அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் உதயகுமார். நான் பொறியாளராக பணிபுரிந்து வருகிறேன். நமது ALP பயிற்சி வகுப்பில் இணைவதற்கு உதவி செய்த திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனது ஜாதகத்தில் சிறு வயதிலிருந்தே அதிக நம்பிக்கை கொண்ட காரணத்தினால் ஜோதிடர்களின் வழிகாட்டுதலின்படி எனது வாழ்க்கை கடந்துள்ளது. எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் என்பதை துல்லியமாக கணித்து கொடுத்தார்கள். கஷ்ட காலத்திலையும் வழி நடத்தினார்கள். ஆனால் முக்கிய முடிவு எடுப்பதற்கு அவரை தொடர்பு கொண்டபோது அவரால் அன்று உதவி செய்ய இயலவில்லை. அன்றே தானே படிக்க வேண்டும் என முடிவு செய்தேன். ஆனால் எனக்கு இவ்வளவு எளிதில் குறுகிய காலத்தில் கற்றுக்கொள்ள முடிந்து நினைக்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ALP சாஃப்ட்வேரை உருவாக்கி அந்த சாஃப்ட்வேர் அனைவருக்கும் கிடைக்க உதவி செய்த திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ALP software மிகவும் துல்லியமாகவும் எளிதாகவும் உள்ளது. இந்த சாஃப்ட்வேர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் அனைத்து மொழிகளிலும் வகுப்பு நடத்த கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் எனவும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கடவுளை வணங்குவதற்கும் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கும் ஏற்பாடு செய்த ALP ஜோதிட நிர்வாகத்திற்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மிகவும் பொறுமையாகவும் கடமைப்பற்றுடனும் வகுப்புகளை எடுத்த அனைத்து குருமார்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கோச் திருமதி மகேஸ்வரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட அவர்களை தொடர்பு கொண்டால் உடனே விளக்கம் அளித்து சரியாக புரிந்து கொள்ள உதவினார்கள். D9 class தவற விட்டிருந்தாலும் உடனுக்குடன் அன்று மாலையே நடத்தி புரிய வைத்தார்கள். நான் இந்த வகுப்பில் சேர்ந்த பிறகுதான் நான் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என தெளிவாக புரிகிறது. குறிப்பாக வாயில் தண்ணீர் வைத்து கொள்ளுதல் பற்றி நமது ஐயா கூறினார்கள். அதை நான் இப்போ கடைபிடித்து கொண்டிருக்கிறேன். நான் கடந்த காலத்தில் எந்தெந்த தவறுகளை செய்திருக்கிறேன் என ஆராய முடிகிறது. எனது நிகழ்காலம் எப்படி உள்ளது என கணிக்க முடிகிறது. எதிர்காலத்தில் என் பாதையை தேர்வு செய்ய முடிகிறது. ALP கிளாஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி பேச வேண்டும். பஞ்சாங்கம், பாவகம், உடல் உறுப்பு, நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி, கிரக காரகத்துவம், லக்ன ஆதிபத்தியங்கள், நட்சத்திர ஆதிபத்தியங்கள், விதிகள், கர்மா, குலதெய்வ வழிபாடு, D9, பாவத் பாவம், பாக வகுப்பு என அனைத்தையும் தெளிவாக விளக்கி மிக குறுகிய காலத்தில் என்னையும் ஜோதிடராக்கிய நமது குருமார்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாங்கள் அனைவரும் தப்பாகவே பலன் சொல்ல மாட்டீர்கள் என எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களுக்கு ஊக்கமளித்த திரு சாந்தகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் சத்யநாராயணன் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து குருமார்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னையும் ஜோதிடராக மாறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.